சுவிட்சர்லாந்தில் நீங்கள் ஆசைப்படும் கனவு வாகனத்தை உங்கள் வீடுகளுக்கே கொண்டு வந்து தரும் முதல் தமிழர் நிறுவனம் ஸ்கை ஆட்டோ ஆகே. நீங்கள் சுவிட்சர்லாந்தில் எங்கிருந்தாலும் குறைந்த வட்டி வீதம், சிறந்த காப்புறுதியோடு உங்கள் கனவு வாகனத்தை உங்கள் வீடுகளுக்கே கொண்டு வந்து தருகிறோம்.
நாங்க நம்புறது ஸ்கை அவுட்டோவை மட்டும்தான்.
வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகளோடு. செய்தி ஆசிரியர் தேவா மதன், வாசிப்பவர் ஏ எஸ் பாரதி. விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள். சூரிச்சிலிருந்து இலங்கைக்கு நேரடி விமான சேவை மீண்டும் ஆரம்பம். சுவிட்சர்லாந்து இங்கிலாந்து சேவை துறைக்கான ஒப்பந்தம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது வரை நீட்டிப்பு. சுவிட்சர்லாந்து பிரான்ஸ் எல்லையில் சிறிய மாற்றம், புதிய டிராம் பாதைக்கு இடம். சப்ஹவுசனில் சோகம், கால்பந்து விளையாடிய சிறுமி மயங்கி விழுந்து மரணம். பேர்னில் நாற்பது ஆண்களை ஓரினச் சேர்க்கையாளர்களாக ஈடுபடுத்திய நபர் கைது. இத்தாலி சுவிட்சர்லாந்து இடையே புதிய போக்குவரத்து ஒப்பந்தம். சூரிச் குடியிருப்பில் இறந்த நிலையில் மீட்கப்பட்ட பெண் கொலை என உறுதி.
வாகன காப்புறுதி, சட்ட காப்புறுதி, தனிநபர் காப்புறுதி என அனைத்து காப்புறுதிக்கும் பெயர் பெற்ற தமிழர் நிறுவனத்தோடு இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
மருத்துவ காப்புறுதி, ஓம்னி சர்வ் சொல்யூஷன்ஸ் அனைத்து விதமான காப்புறுதிகளோடு உங்கள் வாழ்க்கையின் பாதுகாப்பிற்கு நாம் உத்தரவாதம் அளிக்கிறோம்.
காப்புறுதி என்றால் சுவிட்சர்லாந்து தமிழர்களுக்கு மறக்க முடியாத பெயர் ஓம்னி சர்வ் சொல்யூஷன்ஸ் மட்டும்தான். இலவச ஆலோசனைகளுக்கு இப்பவே தொடர்பு கொள்ளுங்கள்.
அழையுங்கள் பூஜ்ஜியம் ஏழு எட்டு முன்னூற்று பதினொன்று பதினைந்து எண்பத்தி நான்கு.
கமல் ஆயுள்வேதா சிகிச்சை நிலையம், சுவிட்சர்லாந்தில் பதினைந்து வருடகால சேவை. அனைத்து உடல் உபாதைகளுக்குமான சிகிச்சை கேரள ஆயுள்வேத முறைப்படி மேற்கொள்ளப்படுகிறது.
சிகிச்சைக்கான கட்டணம் உங்கள் மருத்துவ காப்பீடு மூலம் செலுத்தும் வசதி உண்டு.
இப்பொழுதே அழையுங்கள்.
கமல் ஆயுள்வேதா சிகிச்சை நிலையம், சூரிச் மற்றும் பாசல் நகரில்.
தொடர்பான விரிவான செய்திகள். சமீபத்தில் சுவிட்சர்லாந்துக்கு சென்றிருந்த பிரபல இந்திய திரைப்பட நடிகர் ஒருவர் சுவிஸ் ரயில் ஒன்றுக்கு இந்திய பிரபலம் ஒருவரின் பெயர் சூட்டப்பட்டுள்ளதைக் கண்டு வியப்பில் ஆழ்ந்துள்ளார். பிரபல இந்திய நடிகரான அனுபம் கேர் சமீபத்தில் சுவிட்சர்லாந்துக்கு சென்றுள்ளார். அப்போது அவர் சுவிஸ் ரயில் ஒன்றுக்கு இந்திய திரைப்பட இயக்குனரும் தயாரிப்பாளருமான யாஷ் சோப்ராவின் பெயர் சூட்டப்பட்டுள்ளதைக் கண்டு தனது வியப்பை வெளிப்படுத்தியுள்ளார். யாஷ் சோப்ரா தனது சில்சிலா, சாந்தினி மற்றும் தில்வாலே துல்ஹானியா லே ஜாயங்கே போன்ற திரைப்படங்களில் சுவிட்சர்லாந்தின் அழகை காட்டியுள்ள விதத்தால் இந்தியாவில் சுவிஸ் சுற்றுலாவின் அதிகாரப்பூர்வமற்ற தூதராகவே மாறிவிட்டார் என்று கூறப்படுகிறது. ஆக சுவிட்சர்லாந்து மீதான யாஷ் சோப்ராவின் அன்பை கண்ட சுவிஸ் அரசு இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு அவரை கௌரவிக்கும் வகையில் ரயில் ஒன்றுக்கு யாஷ் சோப்ரா ட்ரெயின் என பெயர் சூட்டியது. அது மட்டுமல்ல, சுவிட்சர்லாந்தில் உள்ள கசால் என்னும் இடத்தில் யாஷ் சோப்ராவுக்கு ஆளுயர சிலை ஒன்றும் அமைக்கப்பட்டுள்ளது. அந்த சிலை அமைந்துள்ள இடம் ஏராளம் சுற்றுலா பயணிகளை கவர்ந்திழுக்கும் ஒரு சுற்றுலா தலமாகவும் மாறியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
சுவிட்சர்லாந்தின் பல கண்டோன்கள் தற்போது லொட்டரி வருவாயிலிருந்து சேரும் நிதியை பெரும் கையிருப்பாக வைத்துள்ளன. மொத்தம் ஒரு பில்லியன் சுவிஸ் பிராங்குக்கு மேல் வரையிலான தொகை அவர்களிடம் உள்ளதாக கூறப்படுகிறது. அத்தோடு அது தொடர்ந்து அதிகரித்துக் கொண்டே செல்கிறது. இந்த நிலை குறித்து லொட்டரி நிர்வாகங்கள் கவலை இல்லை என கூறுகின்றன. ஒரு குறிப்பிட்ட கால எல்லைக்குள் இந்த நிதியை கட்டாயம் செலவழிக்க வேண்டும் என்ற நிபந்தனை இல்லை என்பதே அவர்களின் விளக்கமாகும். இதற்கிடையில் அவனீர் சுசே என்ற கொள்கை ஆராய்ச்சி நிறுவனம் இந்த கூடுதல் நிதியை மக்களுக்கே திருப்பி வழங்க வேண்டும் என்று பரிந்துரைக்கிறது. அவர்களின் கணக்குப்படி நாட்டில் உள்ள ஒவ்வொருவருக்கும் தலா சுமார் நூற்று பதினைந்து சுவிஸ் பிராங்க் அளவுக்கு வழங்க முடியும் என்று கூறப்படுகிறது. தற்போது இந்த நிதி பெரும்பாலும் கலாசாரம், விளையாட்டு மற்றும் வரலாற்று பாரம்பரிய முக்கியத்துவம் வாய்ந்த சொத்துக்களின் பராமரிப்பு போன்ற பொதுநல திட்டங்களுக்கு ஒதுக்கப்படுகிறது. ஆனாலும் பல கண்டோன்களிடம் கணிசமான இருப்பு தொடர்ந்து மீதம் இருக்கிறது. சுவிட்சர்லாந்தில் லொட்டரிகள் வழியாக ஆண்டுதோறும் பல நூறு மில்லியன் பிராங்க் வசூலிக்கப்படுகிறது. இந்த நிதி பொதுவாக மாநிலங்கள் மற்றும் சமூக நல அமைப்புகள் வழியாக மக்களின் வாழ்க்கை தரத்தை மேம்படுத்த பயன்படுத்தப்படுகிறது. ஆனால் தற்போது உருவாகியுள்ள மிகப்பெரிய கையிருப்பு அந்த நிதி எவ்வாறு நிர்வகிக்கப்பட வேண்டும் என்பதில் பல புதிய விவாதங்களை எழுப்பியுள்ளது. சுவிட்சர்லாந்தின் சூரிச் நகரில் திங்கட்கிழமை இரவில் ஒரு பெண் தனது குடியிருப்பில் இறந்த நிலையில் காணப்பட்ட சம்பவம் தற்போது கொலை வழக்காக உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. சூரிக் மாநில காவல்துறை மற்றும் மருத்துவ நிபுணர்கள் நடத்திய விசாரணையின் முடிவுகளின் அடிப்படையில் இது ஒரு திட்டமிட்ட கொலை என்று போலீஸ் தெரிவித்துள்ளது. இறந்தவர் அறுபது வயதுடைய செனகல் நாட்டைச் சேர்ந்த பெண் ஆவார். அவர் சூரிச் நகரில் வசித்து வந்தவர் என அதிகாரிகள் உறுதிப்படுத்தினர். விசாரணை அதிகாரிகளின் தகவலின்படி இவர் ஐம்பது வயதுடைய மற்றொரு செனகல் பெண்ணால் தகராறு ஏற்பட்டதை அடுத்து கொலை செய்யப்பட்டிருக்கலாம் என்று நம்பப்படுகிறது. குற்றச்செயல் நிகழ்ந்த இடத்திலேயே அந்த சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். சூரிச் மாநில வழக்கறிஞர் அலுவலகம் குற்றவியல் நடவடிக்கையை தொடங்கியுள்ளதோடு சந்தேக நபருக்கு எதிராக தற்காலிக காவல் உத்தரவும் கோரப்பட்டுள்ளது. தற்போது சூரிச் மாநில காவல்துறை, சூரிச் நுண்ணறிவு ஆய்வுக்குழு மற்றும் சூரிச் பல்கலைக்கழகத்தின் நீதி மருத்துவ நிறுவனம் இணைந்து விசாரணைகளை நடத்தி வருகின்றன. விசாரணை இன்னும் முடிவடைந்திருக்கவில்லை. அத்தோடு குற்றம் நிரூபிக்கப்படும் வரை குற்றம் சாட்டப்பட்டவர் குற்றமற்றவராகவே கருதப்படுவார் என அதிகாரிகள் வலியுறுத்தினர். உள்ளூர் செய்தி ஊடகமான சுவான்சிக் மினுட்டன் தெரிவிக்கையில், கொல்லப்பட்ட பெண் சூரிக் நகரில் பல ஆண்டுகளாக வாழ்ந்து வந்த முடி அலங்கார நிபுணர் ஆவார். அவரை கொலை செய்ததாக கூறப்படும் பெண் சில நாட்களாகவே அவரது குடியிருப்பில் தங்கியிருந்ததாக கூறப்படுகிறது. நீதி மருத்துவ பரிசோதனைகள் மற்றும் சம்பவ இடத்தில் மேற்கொள்ளப்பட்ட நுண்ணறிவு ஆய்வுகள் அறுபது வயது பெண் கொலை செய்யப்பட்டதை உறுதிப்படுத்தியுள்ளதாக போலீஸ் சுருக்கமாக தெரிவித்துள்ளது. இந்த சம்பவம் சூரிச் நகரில் செனகல் குடியிருப்பாளர்கள் சமூகத்தில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
இத்தாலிய அமைச்சரவையினர் வெளிநாட்டு மற்றும் சர்வதேச ஒத்துழைப்பு அமைச்சராக உள்ள ஆண்டோனியோ தயானி அவர்களின் பரிந்துரையின் பேரில் இத்தாலி குடியரசு மற்றும் சுவிட்சர்லாந்து கூட்டாட்சி கவுன்சில் இடையான பேருந்து போக்குவரத்து தொடர்பான ஒப்பந்தத்தை உறுதி செய்யும் மசோதாவை அங்கீகரித்துள்ளனர். இந்த ஒப்பந்தம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அக்டோபர் பதினேழாம் திகதி ரோமில் கையெழுத்திடப்பட்டது. இத்தாலி அரசின் அதிகாரப்பூர்வ அறிவிப்பில் குறிப்பிடுகையில், இந்த ஒப்பந்தம் இத்தாலி சுவிஸ் எல்லைப் பகுதிகளில் ஒத்துழைப்பை வலுப்படுத்துகிறது. இது எல்லைப்புற தொழிலாளர்களின் தினசரி போக்குவரத்தை எளிதாக்கி சுற்றுச்சூழல் நிலைத்தன்மையையும் எல்லை போக்குவரத்து சீர்தன்மையையும் மேம்படுத்துவதே நோக்கமாகும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த ஒப்பந்தத்தின் மூலம் இத்தாலி மற்றும் சுவிட்சர்லாந்து போக்குவரத்து நிறுவனங்களுக்கு இரு நாடுகளின் எல்லையை கடக்கும் பொது பேருந்து சேவைகளில் கெபோட்டாஜ் முறையில் செயல்பட அனுமதி வழங்கப்படுகிறது. இதன் மூலம் பயணிகள் இரு நாடுகளின் எல்லைகளுக்குள் உள்ள பல நிறுத்தங்களில் ஏறவோ இறங்கவோ முடியும். இது முன்பு அனுமதிக்கப்படாத ஒன்றாகும். இந்த விதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி ஒன்பதாம் ஆண்டு கையெழுத்திடப்பட்ட ஐரோப்பிய ஒன்றியம் சுவிஸ் ஒப்பந்தத்திலிருந்து விலக்காகும். குறித்த ஒப்பந்தம் சேவை அனுமதி வழங்கும் நடைமுறைகள், பொறுப்புள்ள அதிகாரிகளை நியமித்தல் மற்றும் செயல்பாடு தீர்வுகள் ஆகியவற்றை ஒருங்கிணைக்கும் இத்தாலி சுவிஸ் கலப்பு ஆணையத்தை அமைப்பதற்கும் வழிவகுக்கிறது. கடந்த ஆண்டு ரோமில் நடைபெற்ற கையெழுத்து நிகழ்வில் சுவிட்சர்லாந்து கூட்டாட்சி அமைச்சராக ஆல்பர்ட் ரோஸ்டி மற்றும் இத்தாலியின் துணை போக்குவரத்து அமைச்சர் எடோ ஆட்டோ ரிக்ஸி ஆகியோர் ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டனர். அப்போது ஆல்பர்ட் ரோஸ்டி தெரிவிக்கையில், இந்த ஒப்பந்தமானது எல்லைப்புற பகுதிகளில் பொது போக்குவரத்தை மேலும் எளிதாகவும் மக்களுக்கு மனதுக்கு இதமாகவும் மாற்றும் அடித்தளத்தை உருவாக்குகிறது. லொம்பார்டியா மற்றும் டிசினோ இடையிலான பேருந்து சேவைகள், ஆஸ்டா மற்றும் வாலஸ், சியாவானா மற்றும் எங்கடின் இடையிலான இணைப்புகள் இதன் மூலம் பெரும் பலன் பெறும் என தெரிவித்தார். இதுபோன்ற எல்லை தாண்டும் பொது போக்குவரத்து ஒப்பந்தங்கள் சுவிட்சர்லாந்து மற்றும் ஜெர்மனி, ஆஸ்திரியா, பிரான்ஸ் ஆகிய நாடுகளுக்கிடையிலும் ஏற்கனவே நடைமுறையில் உள்ளன. புதிய இத்தாலி சுவிஸ் ஒப்பந்தமானது இரண்டு நாடுகளுக்கிடையான தினசரி தொழிலாளர் போக்குவரத்தையும் சுற்றுலாத்துறையையும் மேலும் எளிதாக்கும் ஒரு முக்கிய முன்னேற்றமாக கருதப்படுகிறது. சுவிட்சர்லாந்தின் சப்ஹவுசன் நகரில் சனிக்கிழமை அக்டோபர் இருபத்தி ஐந்தாம் தேதி பதிமூன்று வயது சிறுமி ஒருவர் பெண்கள் இளம்பிரிவு கால்பந்து போட்டியின் போது திடீரென உடல்நலக்குறைவால் உயிரிழந்த துயரச் சம்பவம் நடைபெற்றுள்ளது. ஸ்போர்ட்டிங் கிளப் சாபவுசனுக்காக விளையாடி வந்த அந்த சிறுமி போட்டி நடந்து கொண்டிருந்த போது மயங்கி விழுந்து மைதானத்திலேயே உயிரிழந்ததாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். சம்பவ இடத்துக்கு சென்ற அவசர உதவி குழுவினர் அனைத்து முயற்சிகளையும் மேற்கொண்ட போதும் அந்த சிறுமியை காப்பாற்ற முடியவில்லை. அந்த அணியின் இணைத் தலைவர் ஊடகத்திடம் கூறிய போது, அவள் விளையாடிக் கொண்டிருந்த போது உடல்நலம் சரியில்லை என்று கூறினார். அதனால் அவரை வெளியே அனுப்பினோம். ஆடை மாற்றும் அறைக்கு செல்லும் வழியிலே கோல் போஸ்டுக்கு அருகில் சில அடிகள் நடந்தவுடன் தரையில் விழுந்து விட்டார் என்றார். உள்ளூர் அதிகாரிகள் சம்பவம் குறித்து வெளிப்படுத்தியிருந்தாலும் சிறுமியின் அடையாளம் மற்றும் மருத்துவ தகவல்கள் குறித்து கூடுதல் விவரங்களை வெளியிட மறுத்துள்ளனர். அந்த சிறுமி படித்த பள்ளியின் நிர்வாகம், இது எங்கள் பள்ளி சமூகத்துக்கு மிகப்பெரிய அதிர்ச்சியாக உள்ளது. மாணவர்கள் மற்றும் ஆசிரியர்களுக்கு உளவியல் ஆதரவு வழங்க சமூக பணியாளர்கள் நியமிக்கப்பட்டுள்ளனர் என்று ஒரு அறிக்கையில் அது தெரிவித்துள்ளது. இந்த சிறுமி சார்ந்திருந்த ஸ்போர்ட்டிங் கிளப்பும் ஞாயிற்றுக்கிழமை ஒரு நினைவஞ்சலி நிகழ்வை நடத்தி துயரத்தை வெளிப்படுத்தியது. அணியின் தலைவர் கூறுகையில், எங்களிடம் இளம் பெண்களுக்கான ஒரு கால்பந்து அணி உருவாகியது அவரால் தான். ஒரு நாள் அவளது தாய் என்னை தொடர்பு கொண்டு என் மகள் கால்பந்து விளையாட விரும்புகிறாள் என்றார். அதற்கு நான், அம்மா, இன்னும் பதினைந்து பெண்களை கூட்டி வாருங்கள், நாங்கள் ஒரு அணியை உருவாக்குவோம் என்றேன். அந்த சொல் நிஜமாகிவிட்டதென்று உணர்ச்சியோடு நினைவு கூர்ந்தார். இஸ்லாமிய மதத்தை சார்ந்த அந்த சிறுமியின் இறுதிச் சடங்கு சாபோசனில் உள்ள மசூதியில் நடைபெற்றது. பிரார்த்தனைக்கு பிறகு அவரின் உடல் அடக்கம் செய்யப்பட்டது. இந்த சம்பவம் சமூகத்தையும் விளையாட்டு உலகத்தையும் ஆழ்ந்த துயரத்தில் ஆழ்த்தியுள்ளது. ஒரு சிறிய விளம்பர இடைவெளியின் பின்னர் செய்திகள் தொடரும்.
ஒரு தாயின் ஆசீர்வாதத்தில் தங்கத்தின் ஒளியும் திகழ்கிறது ஸ்ரீ ஜுவல்லரியில் மட்டும்தான்.
பரம்பரை பரம்பரையாக நகைத்தொழிலில் பாண்டித்தியம் பெற்றவர்களின் தங்கச் சுரங்கம். நீங்களும் உங்கள் பொன்னான தருணங்களுக்கு ஸ்ரீ ஜுவல்லரியை நாடுங்கள்.
எங்க வீட்டு எல்லா நிகழ்வுகளுக்கும் தங்க நகை என்றால் அது ஸ்ரீ ஜுவல்லரி தான்.
ஸ்ரீ ஜுவல்லரி, சூரிச் நகரின் தங்கச் சுரங்கம்.
சுவிட்சர்லாந்தில் உங்கள் வீட்டுக்கு தேவையான அனைத்து விதமான நவீன இத்தாலியன் தளபாடங்கள் முதல் பூஜ்ய அறை அலுமாரிகள் வரை மிக குறைந்த விலையில் பெற்றுக் கொள்ள வேண்டுமா? அப்படியாயின் மாடர்ன் மேபல் நிறுவனத்தை நாடுங்கள். தவணை கட்டணத்தில் பெற்றுக்கொள்ளும் வசதி. சுவிட்சர்லாந்து முழுவதும் இலவச டெலிவரி. பொருத்துதல் கட்டணம் முற்றிலும் இலவசம். இதைவிட இன்னும் என்ன வேண்டும்? தொடர்புகளுக்கு அழையுங்கள் பூஜ்ஜியம் நான்கு ஒன்று எழுபத்தி ஆறு எண்ணூற்று பதினேழு எண்பத்தி எட்டு ஐம்பத்தி ஐந்து.
சுவிட்சர்லாந்தின் பேர்ன் மாநிலத்தில் நாற்பது பாலியல் தொழிலாளர்களை பல்வேறு நாடுகளிலிருந்து சுவிட்சர்லாந்துக்கு கொண்டு வந்து சுரண்டியதாக கூறப்படும் முப்பத்து நான்கு வயது ஆண் ஒருவர் நீதிமன்றத்தில் குற்றம் சாட்டப்பட்டுள்ளார். பேர்ன் மாநில காவல்துறை மற்றும் மாநில வழக்கறிஞர் அலுவலகம் இணைந்து நடத்திய நீண்டகால விசாரணையின் முடிவில் இந்த வழக்கின் விவரங்கள் வெளிச்சத்துக்கு வந்துள்ளன. போலீசாரின் தகவலின்படி இதுவரை ஸ்பெயின், பிரேசில், கொலம்பியா, வெனிசுலா மற்றும் செக் குடியரசு ஆகிய நாடுகளைச் சேர்ந்த பதினான்கு பாதிக்கப்பட்டவர்களை அடையாளம் காண முடிந்துள்ளது. எனினும் மொத்தமாக பாதிக்கப்பட்டவர்களின் எண்ணிக்கை இதைவிட அதிகமாக இருக்கலாம் என அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். விசாரணை அறிக்கையில் குற்றம் சாட்டப்பட்டவர் நேரடியாகவோ அல்லது இடைநிலையர்களின் உதவியோடு வெளிநாடுகளில் உள்ள நபர்களை தொடர்பு கொண்டு அவர்களை சுவிட்சர்லாந்தில் வேலைவாய்ப்பின் பேரில் அழைத்து வந்ததாக கூறப்பட்டுள்ளது. பெரும்பாலும் அவர் தன் விருப்பமான தோற்றம், வயது மற்றும் உடல் அமைப்பை கொண்டவர்களை தேர்ந்தெடுத்ததாகவும் போலீஸ் குறிப்பிட்டுள்ளது. சுவிட்சர்லாந்துக்கு வந்த பிறகு அந்த நபர் பாதிக்கப்பட்டவர்களை தனது குடியிருப்பில் தங்க வைத்து அவர்களுக்கு வாடிக்கையாளர்களை ஏற்பாடு செய்து வந்துள்ளார். இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு இலையுதிர் காலத்திலிருந்து அவர் ஒரே நேரத்தில் இரண்டு முதல் நான்கு நபர்களை தொடர்ந்து ஈடுபடுத்தி வைத்திருந்ததாக கூறப்படுகிறது. அவர்கள் அனைவரும் ஒரே பாலின வாடிக்கையாளர்களுக்காக மட்டுமே வேலை செய்ய வேண்டியிருந்தது என போலீஸ் தகவல் தெரிவிக்கிறது. அந்த முப்பத்தி நான்கு வயது ஆண் அவர்கள் செய்ய வேண்டிய பணியின் தன்மை, நேரம் மற்றும் கட்டணத்தை நிர்ணயித்ததோடு அவர்களின் வருமானத்தின் பாதியை தனது வசம் எடுத்துக்கொண்டதாகவும் குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. அவர் மீது மனித கடத்தல், பாலியல் தொழிலை ஊக்குவித்தல், சட்டவிரோத குடியேற்றத்துக்கு உதவுதல் மற்றும் அனுமதியில்லாத வெளிநாட்டு நபர்களை வேலைக்கு அமர்த்துதல் உள்ளிட்ட பல குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டுள்ளன. அந்த நபர் தற்போது காவல்துறையின் தடுப்பு காவலில் உள்ளார். கடந்த ஜனவரி மாதம் அவரது குடியிருப்பிலே போலீஸ் அவரை கைது செய்திருந்தது. இந்த வழக்கு தற்போது பேர்ன் மாநில நீதித்துறையின் மேலான விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டுள்ளது. சுவிட்சர்லாந்து மற்றும் ஐக்கிய ராச்சியம் இடையிலான சேவை வழங்குநர்களின் இயக்கத்துக்கான ஒப்பந்தம் மேலும் ஐந்து ஆண்டுகளுக்கு நீட்டிக்கப்பட்டுள்ளது. இந்த ஒப்பந்தம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு டிசம்பர் மாதத்தில் முடிவடையவிருந்த நிலையில் தற்போது இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது டிசம்பர் முப்பத்தி ஒன்று வரை தொடரும் என்று சுவிஸ் அரசு செவ்வாய்க்கிழமை அறிவித்துள்ளது. இந்த ஒப்பந்தம் இரு நாடுகளுக்கும் இடையிலான சந்தை அணுகல் உரிமைகள் மற்றும் சேவை வழங்குநர்களின் தற்காலிக தங்குமிட அனுமதிகளை ஒழுங்குபடுத்துகிறது. மேலாண்மை ஆலோசகர்கள், தகவல் தொழில்நுட்ப நிபுணர்கள், பொறியியலாளர்கள் போன்ற தொழில்முறை சேவை வழங்குநர்கள் இந்த நிபந்தனையின் கீழ் ஒரு நாட்டிலிருந்து மற்றொன்றுக்கு சென்று குறிப்பிட்ட காலத்துக்கு பணியாற்ற இயலும். சுவிட்சர்லாந்து மற்றும் இங்கிலாந்துக்கு இடையிலான மனிதர்களின் சுதந்திரமான இயக்க ஒப்பந்தம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டில் முடிவடைந்ததை தொடர்ந்து இந்த எஸ் எம் ஏ ஒப்பந்தமானது அதற்கான மாற்று வழியாக அமல்படுத்தப்பட்டது. சுவிஸ் அரசின் தகவலின்படி ஒப்பந்தத்தின் நீட்டிப்பு இரு நாடுகளின் சேவை துறைகளுக்கு இடையிலான ஒத்துழைப்பை உறுதி செய்து நிறுவனங்களுக்கும் தொழில்முறை நிபுணர்களுக்கும் எதிர்காலத்தில் நிச்சயத்தன்மையையும் தெளிவையும் வழங்கும். இங்கிலாந்து மற்றும் சுவிட்சர்லாந்துக்கு இடையிலான பொருளாதார உறவு ஐரோப்பாவில் முக்கியமான ஒன்றாக கருதப்படுகிறது. ஆண்டுதோறும் இரு நாடுகளும் பல பில்லியன் பிராங்க் மதிப்பிலான சேவைகளை பரிமாறிக்கொள்கின்றன. இந்த ஒப்பந்தத்தின் நீட்டிப்பு குறிப்பாக நிதி, தொழில்நுட்ப மற்றும் பொறியியல் துறைகளில் பணியாற்றும் நிபுணர்களுக்கு பெரும் நன்மையாக இருக்கும் என பொருளாதார வட்டாரங்கள் கூறுகின்றன. சுவிட்சர்லாந்தின் எடல்வைஸ் விமான நிறுவனம் அதன் சகோதர நிறுவனம் சுவிஸ் போலவே இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டின் கோடை பருவத்துக்காக தன்னுடைய தூர பயண சேவைகளை விரிவுபடுத்த உள்ளதாக அறிவித்துள்ளது. அடுத்த வருடம் ஜூன் முதலாம் தேதி முதல் எடல்வைஸ் நிறுவனம் சூரிக்கிலிருந்து நமீபியாவின் தலைநகர் வின்ஹூக் நோக்கி வாரத்துக்கு இரண்டு முறை திங்கள்கள் மற்றும் வெள்ளிக்கிழமைகளில் நேரடி விமான சேவைகளை தொடங்க உள்ளது. இது அந்த நாட்டுக்கு சுவிட்சர்லாந்திலிருந்து இயக்கப்படும் முதல் பன்முறை நீண்ட தூர விமான சேவைகளில் ஒன்றாகும். இதற்கு பின்னரும் பல முக்கிய வழித்தடங்களில் விமான சேவைகள் அதிகரிக்கப்பட உள்ளன மற்றும் சில பருவகால சேவைகளும் நீட்டிக்கப்படுகின்றன.
அமெரிக்காவின் சியாட்டில் நகரத்துக்கு ஜூன் மாதம் முதல் வாரத்துக்கு மூன்று விமானங்கள் இயக்கப்பட உள்ளன. அப்போது அங்கே நடைபெறும் ஃபிஃபா உலகக்கோப்பை போட்டிகளோடு இணைந்து கனடாவின் ஹாலிபாக்ஸ் வழித்தடம் மே ஏழாம் தேதி தொடங்கும். டொமினிக்கன் குடியரசின் புண்டக்கானா நோக்கி ஈஸ்டர், பெந்தகோஸ்த் மற்றும் விடுமுறை காலங்களில் கூடுதல் விமானங்கள் இயக்கப்படும். அமெரிக்காவின் டாம்பா பே நோக்கி வசந்த கால விடுமுறை காலத்தில் வாரத்துக்கு மூன்று வரை விமானங்கள் இயக்கப்படும். தென்னாப்பிரிக்காவின் கேப் டவுன் சேவை இதுவரை நீண்ட பருவமாக ஜூன் பதினாறாம் தேதி வரை நீட்டிக்கப்படும் என நிறுவனம் தெரிவித்துள்ளது. மேலும் இலங்கையின் கொழும்பு நோக்கி நேரடி விமானங்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மே முப்பதாம் தேதி வரை தொடரும் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. எடல்வைஸ் ஏர்லைன்ஸ் தெரிவிக்கையில், பயணிகளின் அதிகரித்த கோரிக்கை மற்றும் சர்வதேச சுற்றுலாத்துறையின் மீட்சியை முன்னிட்டு புதிய சேவைகள் மற்றும் அதிகரிக்கப்பட்ட வழித்தடங்கள் மூலம் உலகம் முழுவதும் பயணிகள் இணைப்பை மேம்படுத்துவதே இந்த நீட்டிப்பின் நோக்கம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. சுவிட்சர்லாந்து மற்றும் ஐரோப்பிய ஒன்றியத்துக்கு இடையிலான புதிய ஒப்பந்த தொகுப்பை புரோ சுவிட்சர்லாந்து அமைப்பு கடுமையாக நிராகரித்துள்ளது. அமைப்பின் தலைவர் ஸ்டீஃபன் ரெட்டிகர் கூறுகையில், இத்தகைய முக்கியமான ஒப்பந்தங்கள் மக்களின் வாக்கெடுப்பின்றி அமல்படுத்தப்படுமானால் அது மக்களுக்கு எதிரான துரோகமாகும் என்றார். அவர் மேலும் கூறுகையில், சுவிட்சர்லாந்தின் எதிர்காலம் ரகசியமாகவும் தந்திரங்களாலும் தீர்மானிக்கப்படக்கூடாது. மக்கள் மற்றும் கண்டோன்கள் இருவரும் தங்கள் கருத்தை வெளிப்படுத்துவது அவசியம் என வலியுறுத்தினார். ஆனால் கூட்டாட்சி அரசு இந்த ஒப்பந்தங்களை கட்டாயமற்ற வாக்கெடுப்புக்கு மட்டுமே உட்படுத்த விரும்புகிறது. இதன் பொருள் மக்கள் பெரும்பான்மை போதுமானதாக இருக்கும், ஆனால் மாநிலங்களின் பெரும்பான்மை தேவையில்லை என்பதாகும். ரெட்டிகர் கூட்டாட்சி நிர்வாகத்தில் ஐரோப்பிய ஒன்றியத்தைச் சேர்ந்த நபர்கள் முக்கிய பதவிகளில் அதிகரித்து வருவதாக குற்றம் சாட்டியதோடு புதிய ஒப்பந்தங்கள் தவறாக விளக்கப்படுகின்றன என்றும் விமர்சித்தார். அவரது கூற்றுப்படி ஐரோப்பிய உள்சந்தைக்கு சுவிட்சர்லாந்து ஏற்கனவே அணுகலை பெற்றுள்ளது. புதிய ஒப்பந்தங்கள் தேவையற்றதுடன் ஆபத்தானவையாகும். முன்னாள் கூட்டாட்சி அமைச்சர் கிறிஸ்டோப் புளோக்கர் இதே ஒத்த கருத்தாக தெரிவித்தார். இந்த ஒப்பந்தங்கள் சுவிட்சர்லாந்துக்கு அத்தியாவசியமல்ல, தற்போதைய நிலை சிறப்பாக இயங்குகிறது என்று அவர் தெரிவித்தார். மேலும் ஆதரவாளர்களின் பிரசாரம் பொய்யான முகமூடி எனவும் அவர் விமர்சித்து, இது இருதரப்பு பாதையின் தொடர்ச்சி அல்ல, அதன் முடிவாகும் எனவும் கூறினார். புளோக்கர் இந்த ஒப்பந்தங்கள் சுவிட்சர்லாந்தின் நடுநிலைத்தன்மையை பாதிக்கும் என்றும் இவை நாட்டுக்கு போர் அபாயத்தை உருவாக்கும் என்றும் எச்சரித்தார். முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் ஆட்ரியன் ஆம்ஸ்டூஸ் கூறுகையில், இந்த ஒப்பந்தங்கள் அமலுக்கு வந்தால் குடியேற்றம் பெரிதும் அதிகரித்து சமூக மற்றும் பொருளாதார விளைவுகளை ஏற்படுத்தும் என்றும் தெரிவித்தார். சுவிட்சர்லாந்து மற்றும் பிரான்ஸ் நாடுகள் தங்களுக்கிடையான எல்லையில் சிறிய மாற்றங்களை செய்வதற்கான ஒப்பந்தங்களில் கையெழுத்திட்டுள்ளன. இந்த ஒப்பந்தங்கள் செவ்வாய்க்கிழமை பேர்னில் கையெழுத்திடப்பட்டதாக இரு அரசுகளும் உறுதிப்படுத்தியுள்ளன.
மாற்றங்கள் பெரும்பாலும் ஜெனீவா அருகிலுள்ள எர்மான்ஸ், போரான் மற்றும் பேலிசெட்டு பகுதிகளில் மேற்கொள்ளப்படுகின்றன. இவை இயற்கையாக ஏற்பட்ட ஆற்றுப்பாதை மாற்றங்களையும் புதிய எல்லை தாண்டும் டிராம் வழித்தடத்துக்கான இட ஒதுக்கீட்டையும் பிரதிபலிக்கின்றன. இந்த டிராம் பாதை பிரான்சின் செயின்ட் ஜூலியன் அண்ட் ஜெனீவா நகரை சுவிட்சர்லாந்தோடு இணைக்க உள்ளது. இது குறித்து அதிகாரிகள் தெரிவிக்கையில், இது எந்த அரசியல் அல்லது நிலப்பிரச்சனையும் அல்ல, இது வெறும் வரைபட துல்லியத்தை காக்கும் நடவடிக்கை மட்டுமே என்று குறிப்பிட்டனர். இரு நாடுகளின் அரசுகளும் இது குறித்து அவ்வாறே அறிக்கையிட்டுள்ளன. எந்த நாடும் நிலத்தை இழக்கவோ பெறவோ இல்லை. சம அளவிலான சிறுநில பகுதிகளை பரிமாறிக்கொள்வது மட்டுமே நடைபெறுகிறது. இந்த மாற்றங்கள் இரு நாடுகளுக்கிடையான நீண்டகால நல்லுறவை தக்க வைத்துக் கொள்ளும் ஒரு தொழில்நுட்ப நடவடிக்கையாக பார்க்கப்படுகிறது. ஜெனீவா எல்லைப் பகுதியில் வாழும் மக்கள் எதிர்காலத்தில் மேம்பட்ட பொது போக்குவரத்து இணைப்புகளால் பலன் அடைவார்கள் என உள்ளூர் நிர்வாகம் தெரிவித்துள்ளது. நீங்கள் இதுவரை கேட்டது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். மேலும் இது போன்ற சுவிட்சர்லாந்து செய்திகளை இருபத்தி நான்கு மணி நேரமும் படித்து தெரிந்து கொள்ள Swiss Tamil twenty four dot com என்ற இணையதளத்தை பார்வையிடுங்கள்.